மனிதனை சிருஷ்டித்த தெய்வத்தை வேதம் பிதா என்று அறிமுகப்படுத்துகிறது. நம்மளை சிருஷ்டித்தபடினாலே வேதம் நம்மளை சிருஷ்டித்தவரை பிதா என்று அறிமுகப்படுத்துகிறது. சிருஷ்டிப்பின் காரணராகிய பிதா தன் பிள்ளைகளை ரட்சிக்க ஒரு பிள்ளையாக வெளிப்பட்டார். நம்மை உண்டாக்கினபடினால் பிதா என்று வேதம் அவரை சொல்லுகிறது. நம்மை பிள்ளைகளாக சிருஷ்டித்ததான அவர் இந்த விழுந்து போன பிள்ளைகளை, துரோகம் செய்த பிள்ளைகளை ரட்சிக்கும்படியாக ஒரு பிள்ளையாகவே அவர் வெளிப்பட்டார் என்று வேதம் பேசுகிறது. அதாவது மனிதனாக வெளிப்பட்டார். நாம் மனிதர் என்றால் அவர் மனிதராக வெளிப்பட்டார். இந்த அதிசயத்தையே வேதம் பிதாவாகிய தேவனுக்கும் Christ வுக்கும் உரிய ரகசியம் என்கிறது. சரி, இதற்கு என்ன ஆதாரம்? வாசித்து பார்க்கலாம் சில வார்த்தைகளை. மனுக்குலத்தின் சத்துருவை சங்கரிக்க ஸ்திரீயின் வித்தாக ஒரு பிள்ளை பிறக்கும் என்பதன் ஆதாரம். இரட்சகர் ஒரு பிள்ளையாக பிறப்பார் என்பதான ஆதாரம் ஆதியாகமம் 3:15 காணப்படுகிறது. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று ஒரு வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, இரட்சகர் ஒரு பிள்ளையாக, ஒரு ஸ்திரீயின் வித்தாக இந்த உலகத்திலே அவர் வெளிப்படுவார் நம்மளை ரட்சிப்பதற்காக என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஸ்திரீயின் வித்தாக பிறப்பது ஒரு ஆண் பிள்ளை, அதாவது குமாரன் என்பதற்கான ஒரு பூரணமான ஒரு ஆதாரத்தை நீங்கள் வேதத்தில் தேடுவீர்கள் என்று சொன்னால் ஏசாயா 7:14 சொல்லுகிறது, ஒரு பிள்ளையாக தான் அவர் வெளிப்பட்டு நமக்கு ரட்சிப்பை கொடுப்பார் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் அந்த பிள்ளை ஒரு குமாரனாக, ஒரு ஆண் பிள்ளையாக தான் வெளிப்பட்டு அவர் ரட்சிப்பை கொடுப்பார் என்று ஏசாயா 7:14 வெளிப்படுத்துகிறது. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி. அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு புருஷன் இல்லாதபடிக்கு ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள். அதுதான் ஸ்திரீயினுடைய வித்து. நான் இந்த அதிசயத்தை செய்வேன் ஆண்டவர் சொல்றாரு. ஒரு ஸ்திரீயின் வித்தாக வெளிப்பட்டு ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். ஒரு குமாரனை பெறுவாள், ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுப்பாள் என்று மிக தெளிவாய் சொல்லுகிறதான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். அப்படி பிறக்கிறதான அந்த பிள்ளைக்கு இம்மானுவேல், அதாவது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்கிறதான பெயர் சூட்டப்படுமா. சரி, மத்தேயு 1:21-23 வரைக்கும் வாசிக்கிறோம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள். இதுதான் நிறைவேறினதான காரியம் அல்லவா? ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. மரியாளை குறித்து இந்த வார்த்தை பேசுகிறது. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அந்த பிள்ளை ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்குமா அந்த பிள்ளை. கவனித்துக் கொள்ளுங்க. 22 தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது.
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? எந்த தேவன்? வேறொரு தேவன் கிடையாதே. ஏதேன் தோட்டத்தில் வேறொரு தேவன் கிடையாதே. ஒரே தேவன் தானே, மனுஷன் தானே. தெய்வத்தையும் பல அந்நிய தெய்வங்களோடு கூட அல்லது விக்கிரகங்களோடு கூட இணைத்து விட்டான். தெய்வம் யாருன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மனிதன் வந்து காணப்படுறான். ஆண்டவர் சொல்றார், ஒரு பிள்ளையாக, என் பிள்ளைகளை ரட்சிக்க ஒரு பிள்ளையாக, என்னுடைய ஜனத்தை ரட்சிக்க நான் இந்த ஜனத்தின் மத்தியிலே ஒருவராக வெளிப்பட்டு இந்த காரியத்தை செய்வேன் என்று சொன்னப்பட்ட வார்த்தை நிறைவேறினதை மத்தேயு 1:21 வாசிக்கிறோம். சரி, சிருஷ்டித்த பிதாதாமே தான் Christ சிருஷ்டித்த பிதாதாமே தான் பிள்ளைகளை ரட்சிக்க ஒரு பிள்ளையாக வெளிப்படுவார் என்பதனுடைய அர்த்தம். இப்ப அந்த தேவன் வெளிப்படுவார்னு சொல்லி பார்த்தோம். ஆனா அந்த தேவனோ சிருஷ்டித்த பிதா அல்லது பிதாவாகிய தேவனே ஒரு பிள்ளையாக வெளிப்படுவார் என்று தெளிவாய் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா 9:6. இந்த வார்த்தையை வேதத்திலிருந்து எடுத்து போடவே முடியாது. அவ்வளவு தெளிவாக வேதத்தின் மத்தியில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா 9:6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். திரும்பவும் 7வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டதான காரியம், ஒரு ஆண் பிள்ளையாக வெளிப்படுவார் என்கிற வார்த்தை. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் அதிசயமானவர். காரணம் என்ன தெரியுமா? உன்னை நடத்துவதற்கு, உன்னை ரட்சிப்பதற்கு, உன்னை அழிவிலிருந்து காக்கிறதற்கு இந்த தேவன் தெரிந்து கொண்டதான அந்த வழியே அதிசயமான காரியம். ஒரு கன்னி கர்ப்பவதி ஆகிறது ஒரு அதிசயமான ஒரு காரியம். உன்மேல் அவர் வைத்திருக்கிற அன்பு ஒரு அதிசயமான ஒரு காரியமாக இருக்கிறது அல்லவா? அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், வேறொரு தெய்வம் அல்ல, நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது இன்னும் ஒரு தெளிவு ஒரு காணப்படுது. சிருஷ்டித்த பிதா தாமே, வேறொருவர் அல்ல, சிருஷ்டித்த பிதா தாமே பிள்ளைகளை ரட்சிக்க ஒரு பிள்ளையாக, ஒரு குமாரனாக, ஒரு ஆண் பிள்ளையாக அவர் கன்னியின் மூலமாக வெளிப்படுவார், ஒரு சரீரத்திலே காணப்படுவார் என்று சொல்லி மிக தெளிவாக சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. இதை விசுவாசித்தா என்ன புரிஞ்சிடும் தெரியுமா? பிதாவாகிய தேவனுக்கும் Christ வுக்கும் உரிய ரகசியம் என்ன? இவர் வேறொருவர் அல்ல. நாம் ஆராதிக்கிற, நம்மளை ரட்சித்த, நம்ம மீது அன்பு பாராட்டி தன்னையே ஒப்பு கொடுத்த Christ வேறொருவர் அல்ல. என்னுடைய தேவனாகிய கர்த்தர், என்னுடைய நித்திய பிதா, வல்லமையுள்ள தேவன் என்னை ரட்சிக்கும்படி அதிசயமாக, எனக்கு சமாதானத்தை கொடுக்கும்படி அதிசயமாக அவரே இறங்கி வந்தார். இதுதான் பிதாவாகிய தேவனுக்கும் Christ வுக்குரிய ரகசியம் என்று ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பிசாசோ கண்களை மறைத்து வைத்து Christ வை வேறொருவராக காண்பித்து கொடுக்கிறதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறீர்கள். அப்ப இஸ்ரவேலர் மத்தியிலே பிறந்தாலும் எந்த இடத்துல பிறந்த மனுஷனாய் இருந்தாலும், முக்கியமா எப்படி எடுத்துக்கோங்களேன், இஸ்ரவேலர் மத்தியிலே அவர் வெளிப்பட்டார். அப்ப அந்த இஸ்ரவேலர் மத்தியிலே பிறந்தாலும் ரட்சிக்கப்பட, அவர்கள் ரட்சிக்கப்பட இந்த சத்தியத்தை விசுவாசிக்க வேண்டும். என்ன சத்தியம் தெரியுமா? அவர்கள் ஆராதிக்கிறதான அந்த Jehowah நித்திய பிதா என்று சொல்லப்படுகிறவர் அவர்கள் மத்தியிலே மனிதனாக வெளிப்பட்டார் என்ற சத்தியத்தை அவர்கள் விசுவாசித்தால் மட்டும்தான் இந்த வேதம் சொல்லுகிறதான இயேசுவை அவர்கள் விசுவாசிக்கிறார்கள் என்று அர்த்தம். இல்லைனா வேறொரு இயேசுவை அவர்கள் விசுவாசிக்கிறார்கள், வேறொரு Christ பின்பாக போய் கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்போஸ்தலர் 15:11 எப்படி வாசிக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு Christ வின் கிருபையினாலே அவர்கள் ரட்சிக்கப்படுகிறது எப்படியோ அப்படியே நாமும் ரட்சிக்கப்படுவோம் என்று நம்பியிருக்கிறோமே என்றான். பேசுகிறது யார் தெரியுமா? அப்போஸ்தலர்களிலே ஒருவனாய் காணப்படுகிறதான பேதுரு பேசுகிறான். ஒரு இஸ்ரவேலன், இஸ்ரவேல் மத்தியிலே காணப்பட்டவன். அவர் மனிதனாக இந்த பூமியிலே இயேசு Christ காணப்பட்ட போது அவரோடு கூட காணப்பட்டவன், ஊழியத்திலே பயிற்றுவிக்கப்பட்டவன். அவன் சொல்றான், நாங்க ரட்சிக்கப்படணும்னா கர்த்தராகிய இயேசு Christ வின் கிருபையினாலே அவர்கள், அதாவது மற்றவர்கள், வெளியிலே இருக்கிறவர்கள் எப்படி இந்த தெய்வம் தங்களுக்காக மனிதனாக வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்கிறார்களோ அப்படியே இஸ்ரவேலனாகிய நானும் விசுவாசித்தால் தான் ரட்சிக்கப்படுவேன். இதுதான் எங்களுடைய நம்பிக்கை என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் எழுதுகிறார். சரி, விசுவாசியாத இஸ்ரவேலரை குறித்து பவுல் எழுதும் பொழுது Christ வை பற்றிய இந்த சத்தியத்தை பார்த்தீங்கன்னா அவர் வெளிப்படுத்துகிறதான இடம் ரோமர் 9ஆம் அதிகாரம் 4-6 வரையான வசனங்கள். இன்னொரு அப்போஸ்தலன், அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணங்களும் தேவ ஆராதனைகளும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவர். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பல காரியங்களை பெருமை பாராட்டலாம். நான் இந்த சபையில எவ்வளவு நாளா இருக்கிறேன் தெரியுமா? எங்களுடைய சபை தான் தெரியுமா ஆதி சபைன்னு சொல்லிக்கலாம். எங்களுடைய திருச்சபை தான் பார்த்த அப்படின்னு சொன்னா தாய் திருச்சபைன்னு சொல்லிக்கலாம். எல்லா திருச்சபை இதுல இருந்து தான் போனதுன்னு கிறிஸ்தவர்கள் பெருமை பாராட்டி கொள்ளலாம். அப்படி பெருமை பாராட்டினா இஸ்ரவேலர்கள் பல விதங்களிலே பெருமை பாராட்ட முடியும். அப்ப அந்த வார்த்தையை சொல்லுகிறான், இஸ்ரவேலர் புத்திர சுவிகாரம், மகிமை, உடன்படிக்கை, நியாயப்பிரமாணம், தேவ ஆராதனைகள், வாக்குத்தத்தங்கள் அவர்களுடையது. ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களே பிறந்தாரே. எவ்வளவு பிரிவிலேஜஸ் இந்த Christ வை குறித்து அவர்கள் பெருமை பாராட்டுவதற்கு அல்லது தெய்வத்தை குறித்து பெருமை பாராட்டுவதற்கு பெரிய லிஸ்ட் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் நம்ம போகவே முடியாது. மாம்சத்தின்படி ஆபிரகாமுடைய பிள்ளைகள், வாக்குத்தத்தங்கள் அவரது, தேவ ஆராதனைகள் அவர்களுடையது, சகலமும் அவர்களுடையதாய் காணப்படுது, உடன்படிக்கை அவர்களுக்குரியது, புத்திர சுவிகாரம் அவர்களுக்குடையது. பேசுறாரு, Christ வும் மாம்சத்தின்படி அவர்களில் பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமென். இஸ்ரவேலரே, நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிற, வாக்குத்தத்தம் பெற்றிருக்கிற, உடன்படிக்கைக்குள் காணப்படுகிற, நீங்கள் தெய்வம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற, எங்களுடைய பிதா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அவர் உங்கள் மத்தியில மனுஷனாக Christ வாக அவர் வெளிப்பட்டார்.
இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன், அவர்தான் உங்கள் மத்தியிலே Christ வாக வெளிப்பட்டார் என்கிற சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் ரட்சிக்கப்பட முடியும் என்று சொல்லி யாரிடத்துல சொல்றார் தெரியுமா? இந்த நாள் கிறிஸ்தவர்களிடத்துல இல்ல, அந்த நாளிலே தாங்கள் தான் தெய்வத்தினுடைய பிள்ளைகள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறதான அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அந்த வார்த்தை சொல்லப்படுமானால் நீங்களும் நானும் எங்கே இருக்கிறோம்? அவர்கள் மூலமாக தான் நமக்கு இந்த நாளில் சுவிசேஷம் கடந்து வந்தது. அவர்கள் மூலம் தான் வேத வாக்கியம் நமக்கு தெரிந்தது. அவர்கள் மூலம் தான் Christ யார் என்கிறதை நாம் அறிந்து கொண்டோம். அப்ப அவர்களுக்கு அந்த நாளிலே சொல்லப்பட்டது, எப்படி நீ விசுவாசிக்கணும் தெரியுமா? உன் தேவனாகிய கர்த்தர் தான் Christ வாக வந்தார், அவர் வேற யாரும் அல்ல, சர்வத்திற்கும் மேலான தேவன் என்கிற சத்தியத்தை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எழுதுகிறான். யாருக்கு தெரியுமா? விசுவாசியாத ஜனங்களுக்கு எழுதுகிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா 6வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், தேவ வசனம் அவமாய் போயிற்று என்று சொல்லக்கூடாது. நீங்க விசுவாசிக்கலனா தேவ வசனம் அவமாய் போயிடுச்சுன்னு சொல்ல வேண்டாம். ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே. நீங்க ஆராய்ந்து பார்த்து சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு வசனம். அந்த நாள் இஸ்ரவேல் ஜனங்கள்ல இவ்வளவு பிரிவிலேஜ், இவ்வளவு பாக்கியத்தை பெற்ற அந்த ஜனத்தை பார்த்து சொல்றான், இஸ்ரவேலர்கள் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்ல. காரணம் என்ன தெரியுமா? இந்த Christ வை வேறொருவராய் பார்த்தார்கள். இந்த Christ வை ஏற்றுக்கொள்ளல. இவர் சர்வத்திற்கும் மேலான தேவன் எங்களுக்காக இப்படி வெளிப்பட்டார் என்று ஏற்றுக்கொள்ளாத பொழுது அவளை பார்த்து சொல்றான், அவமாய் போல தேவ வசனம், பிரச்சனை உங்களிடத்துல, இஸ்ரவேலர்கள் எல்லாரும் இஸ்ரவேலர்கள் அல்ல என்கிற சத்தியத்தை சொல்லுகிறான். அப்படியானால் இப்படி Christ வை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. அறிந்து கொள்ளுங்க. வேதத்தை வைத்துக் கொண்டிருக்கலாம், பல வருஷங்களாய் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம், பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கலாம், முழங்கால் படிட்டு 24 மணி நேரம் ஜெபம் பண்ணலாம். ஆனால் இந்த Christ சர்வத்திற்கும் மேலான தேவன், அதாவது பிதாவாகிய தேவனுக்கும் Christ வுக்குரிய ரகசியம் என்றால், பிதாவாகிய தேவன் நமக்காக மனிதனாக மாம்சத்தில் வெளிப்பட்டார். இவர் இரண்டாவது நபர் அல்ல, இவர்தான் ஒரே தெய்வம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்ப மனிதர்கள் நித்திய அழிவிலிருந்து தப்புவதற்கு இதுதான் ஒரே நம்பிக்கையாய் காணப்படுது. எது? தேவன் நமக்காக மனிதனாக, Christ வாக, குமாரனாக, பாலகனாக, ஆண் பிள்ளையாக ஒரு கன்னியின் வயிற்றில உற்பவித்து ஒரு சரீரத்தில் வெளிப்பட்டு அந்த சரீரத்தை பலியாக நமக்காக அடிக்க ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி விசுவாசியாதவர்கள், அல்லது பவுலும் பேதுருவும் சொல்லுகிறதை போல இந்த Christ வை வேறொரு நபராக பார்க்கிறவர்கள் யாருமே கிறிஸ்தவர்கள் அல்ல, யாருமே இஸ்ரவேலர்கள் அல்ல, யாருமே நித்திய ஜீவனை அடைய முடியாது என்ற சத்தியத்தை தெளிவாய் வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆனபடினால் தான் சொல்லுகிறேன், மனிதர்கள் நித்திய அழிவிலிருந்து தப்புவதற்கு இதுதான் ஒரே நம்பிக்கையாய் காணப்படுது. எது? பிதாவாகிய தேவனும் Christ வுமானவரே கர்த்தர். இந்த வார்த்தைகள் இரு நபர்களை குறிக்கவில்லை என்பதே சத்தியம். பிதாவாகிய தேவனுக்கும் Christ வுக்கும் உரிய ரகசியம் என்று சொல்லும் பொழுது இது இருவேறு நபர்களை அல்ல, அந்த பிதாவாகிய தேவன் Christ வாக நமக்காய் வெளிப்பட்டார், அதாவது மனிதனாக நமக்காய் வெளிப்பட்டார் என்பதே அந்த ரகசியம்.